நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிற ஸ்நாக்ஸ் தான் இந்த PazhamPori. எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அரிசி தூள் அதில் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு. இது தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாவு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இங்கே ஒரே ஒரு பழத்தை எடுத்துகிட்டு நான் இங்கே கட் பண்ணியிருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் கூடாது, பழம் ரொம்ப பழுத்திருக்கவும் கூடாது. நம்ம கடைகள்ல எல்லாம் வாங்குறதுல சோடா உப்பு சேர்த்துவாங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே வீட்லேயே ரெடி பண்ணுறதுனால நமக்கு அதெல்லாமே தேவையில்லை. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு நல்லா தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா ஆயில் ஏதாச்சும் ஒன்று ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிற பழத்தை எடுத்து இந்த மாவில் முக்கி மெதுவாக போடுங்க. ரொம்ப ஸ்பீடாக எதுவுமே பண்ணாதீங்க, மெதுவாக போட்டால் போதும். நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு மூணு இல்லாட்டினா நாலு வரைக்கும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பதம் பார்த்து மெதுவாக மெதுவாக திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த PazhamPori நம்மளுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கனால கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.